Prize entry match யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா A to Z versus Arun Brothers. So அந்த மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போகும். So A to Z toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. அருண் பிரதர்ஸ் பேட்டிங். ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ், முதல் ஓவரை போட உதயா, நான் ஸ்ட்ரைக்கில் மாஸ் முத்து. முதல் ஓவர் முதல் பந்து, ஸ்ட்ரிக் லைன் ஒரு டிஃபென்ஸ், அஜித் கையில் ஒரு சிங்கிள்.
சிறந்த ஒரு தடுப்பாட்டம். இப்பந்திற்கு எத்தனை ஓட்ட?
குட் ஷாட்டுங்க. அடுங்கப்பா, நாங்கள் சவுண்டு சவுண்டுக்கே அது வெளியே போயிருங்க.
சிறந்த ஒரு அடிங்க. இப்பந்திற்கு ஆறு ஆறு ஓட்டங்கள். சிறந்த ஒரு அடிங்க.
மடார் முட்டுங்க மாஸ் முத்து பேட்ல இருந்து. அகெயின் உள்ள வந்த பந்து, பவுலர் கம்பேக்குங்க.
சிறந்த ஒரு அடிங்க. விக்கெட்.
எந்த வச்ச விக்கெட்டாக வெளியேறாரு
இப்பந்து விக்கெட்.
பந்து சாலர் விக்கெட் சிக்ஸ் கொடுத்தாலே விக்கெட்.
முத்து. ஸோ பவுலர் ஒரு ரிவெஞ்ச் எடுத்திருக்காரு உதயா. நியூ பேட்ஸ்மேன் ஹிட்மேன் பிரசாந்த். சரியான ஒரு ஏக்கர் டாட்.
இப்பந்து பேட்.
What A ஷாட்டுங்க.
சிறந்த ஒரு அடிங்க.
ஏக்கர் பாலை கூட விடல. அங்கே one bounce
இப்பந்திற்கு
நிச்சயம் நாலு,
நான்கு.
boundary. Good shot from Hitman.
இப்பந்திற்கு நான்கு.
Step out, dot ball.
சிறந்த இப்பந்திற்கு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
So ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ பதினோரு ரன்னு அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து அருண் பிரதர்.
ஒரு ஓவர் முடிவில்
ரெண்டாவது ஓவரை போட அரவிந்த். ஃபர்ஸ்ட் பால் சுச்சிட். ஐயோ, லட்டு கேட்ச விட்டுருக்காங்க. சந்தோஷ்க்கு ஒரு லைஃப்.
சிறந்த ஒரு பந்து வீச்சுங்க.
இங்கே வெளியே குத்தி உள்ளே திருப்பினாரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு. குச்சி கேப்பான பந்து வேண்டும். ஒரு சின்ன மிஸ்டேக்.
வயசில் ஒரு சிங்கிள். விட்டு தட்ட முயற்சி, டாட் பால்.
சிறந்த ஒரு
சுவிட்சிட் முயற்சி, ஒயிட்.
அகலப்பந்து.
அக்ராஸுங்க, கரெக்டாக மிடில் படிச்சு
சிறந்த ஒரு அடிங்க. கனி சிக்ஸ்.
கண்டிப்பா ஆறு.
வெகு தூரம் சென்ற பந்து உட்டையை தாண்டி ஹிட்மேன் பேட்ல இருந்து
எங்களுக்காக அந்த பந்தை எடுத்து போடும் அந்த நண்பருக்கு
ஸ்லோயர் ஒன். ஸோ அங்கே சிங்கிள்ங்க.
பந்திற்கு ஒரு ஓட்டங்கள்.
ஒரு
அக்ராஸ் டாட். ஸோ ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. சொலையா இருபது ரன் அடிச்சிருக்காங்க.
இரண்டு ஓவர் முடிவில்
மூணாவது ஓவர் முதல் பந்து அக்ராஸ் அங்கே.
ஏ சூப்பர் ஷாட் பா.
ஸோ அங்கே ஆறுங்க லைனில்.
ஆறு நிச்சயம் ஆறு.
சிக்ஸுங்க.
ஸோ அவரே கொடுத்துட்டாருங்க.
பிரசாந்த் சூப்பர் சிக்ஸ்.
அகேன் ஒரு டாப் எட்ஜ். எங்கேங்க பாலு? இங்கேயா? ஒன் பவுன்ஸ், டூ பவுன்ஸ், நல்ல ஒரு ஸ்டாப் அங்கே. சால்ட் அடிக்கிற த்ரோ, டூ ரன்.
பந்திற்கு இரண்டு
அக்ராஸ் அங்கே கேப்பில் நல்ல ஃபீல்டுங்க.
Two run.
சிறந்த ஃபீல்டர் கொஞ்சம் பார்த்து.
அக்ராஸ் இது கண்டிப்பாக ஆறு.
சிறந்த ஒரு ஆறுங்க. சிறப்பான ஒரு அடி.
அந்த சைடில் அடிக்கக்கூடிய மூணாவது ஆறுன்னு நினைக்கிறேன்.
அந்த பாலை பார்த்துக்கோங்க, பரவாயில்ல, உள்ள நில்லுங்க.
ஹிட்மேன் பேட்ல இருந்து ஃபயராக இருக்கார். ஸ்ட்ரெயிட் திசையில்
நேதாஜி அந்த பால் கொஞ்சம் கொடுப்பா.
சிங்கிள். வானுயர் சென்ற பந்து வானத்தை தொட்டுட்டு அரவிந்த் கையிலே வந்து மாட்டியிருக்கு. விக்கெட்டை வெளியேறாரு சந்தோஷ்.
நம்பிக்கை.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஏழு, ரெண்டு விக்கெட்டை இழந்து அருண் பிரதர்ஸ்.
பா நேதாஜி.
நாலாவது ஓவர் போட அரவிந்த். ஃபர்ஸ்ட் ஹிட்மேன் சுவிட்ச் முயற்சி, லெக் பை டாட்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
அக்ராஸ் கரெக்டாக பிக் பண்ணார் அங்கே.
சிறந்த ஒரு அடிங்க.
ஸோ இங்கே ஆள் மேலே குதிச்சுட்டு போயிருக்காரு.
இப்பந்து நான்கு. இப்பந்து நான்கு.
பவுண்ட்ரிங்க.
அரவிந்த் கொஞ்சம் வெளியே உட்காருங்கடா, கிரவுண்ட் விட்டு விட்டு வெளியே பாருங்க, தடுத்துன்னு பாரு பாவம்.
ஆஃப் திசையில் அஜித் கையில். ஸோ அங்கே விக்கெட்டுங்க.
விக்கெட் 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 பந்து.
ஸோ நல்லா விளாட்டு இருந்தார். விக்கெட்டாக வெளியேறாரு பிரசாந்த். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் விக்கி. What a pace ball, dot.
சிறப்பான பந்து வீச்சு. நடுவரை பந்திற்கு சிறப்பாக ஆதியில் தட்டி அது என்ன விக்கெட்டா?
விட்டு கரெக்டாக மிடில் அங்கே கையில் விக்கெட்டை வெளியேறார் விக்கி.
கண்டிப்பா விக்கெட் தான்ப்பா. நடுவரை பந்து விக்கெட் விக்கெட் விக்கெட். சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
ரெண்டு விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு அரவிந்த்.
அவை நாம ஒரு இறுதி பந்து.
நியூ பேட்ஸ்மேன் சுகன்.
மாமா அந்த பால கொஞ்சம் பாரு டக்குன்னு.
அவுட் சைடு எட்ஜ் ஒரே கையில் பிடிச்சி போட்டுருக்காருங்க எங்கள் சரவணன்.
சிறப்பாக வீசப்பட்டது நடுவரே விக்கெட் விக்கெட் விக்கெட். சிறந்த முறையில் வீசப்பட்டது அரவிந்த் மூலம் விக்கெட் விக்கெட் விக்கெட்.
மூணு விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு அரவிந்த்.
அணியின் எண்ணிக்கை நாற்பத்தி
நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று Arun brothers. New batsman சக்தி.
முதல் பந்து
அந்த கடைசி ஓவரை போட அஜித். First ball across dot.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து நடுவர் கொள்கிறார் சக்தி.
இவர் எப்பவுமே ஸ்டிக்கை ஒட்டி தான் நிற்குவார். குட் ஷாட்.
சிறப்பாக ஆதியில் தட்டி ஆடப்பட்ட பந்து என்ன ஒன்றா இரண்டா?
அங்கே ஆளே இல்லை.
அவர் சிறந்த ஃபீல்டிங் கண்டிப்பாக இரண்டு மட்டும் தான் வாய்ப்பு நினைக்கிறேன்.
நைஸ் ஃபீல்டிங். அங்கே தடுத்து போட்டுருக்காரு. விட்டு இருந்தால் கண்டிப்பாக பவுண்ட்ரி தான்.
ஒரு சிறப்பான த்ரோ கண்டிப்பா.
Two run.
நடுவே பந்து
Toss ball.
சிறப்பாக ஸ்ட்ரெயிட் திசையில் ஆடப்பட்ட பந்து என்ன விக்கெட் பெற வாய்ப்பு.
So அவங்க மிஸ்ஃபீல்ட்.
ஆடரோட ஒரு மிஸ்ஃபீல்ட் மூலம் கண்டிப்பா என்ன நடுவர்
நான் பவுண்ட்ரி போல் தடுத்து போட்டார். டூ ரன்.
ஆட
குட் ஷாட். அங்கே கையிலே போய் சிக்கிருக்குங்க.
சிறப்பாக மீண்டும் விக்கெட் விக்கெட் விக்கெட்.
வராத்துக்கு முன்னே கையை தூக்கி நின்றாரு.
சிறந்த ஒரு பவர் ஷாட் ஃபீல்டிங் கண்டிப்பா அது
விக்கெட்டாக வெளியேறாரு சக்தி. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் ஜெர்சி நம்பர் ஆறு. சை சரியான பாலுங்க. ஏக்கர் பைஸில் ஒரு சிங்கிள் சொல்கிறதுக்குள்ளே எக்ஸ்ட்ராவில் ஒரு ரன்.
நடுவரை பந்திற்கு
ரன் ரன்னுங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஒரு பந்து.
போல்டை பறக்கிட்டு இருக்காருங்க அஜித்.
ஆட்டத்தில் சிறந்த முறையில் வீசப்படுவது wicket wicket.
Ultimate star Ajith. First innings complete ஆகுது.
கண்டிப்பா ஒரு சிறந்த ஒரு நம்பிக்கை சிறந்தப்பா.
நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு target for A to Z.
நான்கு ஐந்து ஓவர் அறுபது ஓவர்ஸ் அணியினர் வெற்றி பெறுவார்கள்.
முப்பது பாலுக்கு நாற்பத்தி எட்டு ரன்னு விளாட்ணும்.
ஏழு விக்கெட்
போன மேட்ச் பார்த்தீங்கன்னா நாற்பது ரன்னுக்கே வந்து பாலை போட்டாங்க.
டிரா ஆனால் கண்டிப்பாக நடுவரே
இந்த மேட்ச் என்னவாக மாறும்? ஸ்ட்ரைக்கில் அரவிந்த். முதல் ஓவரை போட சுகன். ஃபர்ஸ்ட் பால் டாஸ் பால் அங்கே
சிறப்பாக ஆறு திசையில் ஆடப்பட்ட பந்து என்ன? ஒன்றா, ரெண்டா, மூன்றா, நான்கா?
திசையில் பவுண்ட்ரிங்க.
நடுவே பந்துக்கு நான்கு நான்கு நச்சி.
Good shot from Aravind. Yorker முறைங்க.
சிறப்பாக ஆடப்பட்ட பந்து நடுவே பந்து
டாட். ஒயிட்.
நடுவே பந்து அகல சிறந்த முறையில் லெக் திசையில் ஆடப்பட்ட பந்து என்ன?
குட் ஷாட் அங்கே
ஒன்றா, ரெண்டா, மூன்றா, நான்கா?
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க அரவிந்த் பேட்ல இருந்து.
நடுவே பந்துக்கு நான்கு நான்கு.
ஸ்லோயர் ஒன் லெக் திசையில்
சிறப்பாக செல்லமாக தட்டி ஆடப்பட்ட பந்து லெக் சைடுல என்ன? ஒன்றா, இரண்டா, மூன்றா, நான்கா?
நல்ல ஃபீல்டிங். சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் சரவணன். ஸ்டிக்கிலே வந்தார்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து நடுவே கண்டிப்பா
ஒரு dot ball. Step out again dot over.
சிறப்பாக ஆடப்பட்ட நடுவே பந்து பத்து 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 ஓட்டங்கள் நிச்சயம் உண்டு.
பத்து ரன் அடிச்சிருக்காங்க. கீப்பர் க்ளோஸ். ரெண்டாவது ஓவர் முதல் பந்து. First ball.
சிறப்பாக இறுதியானது மற்றும் உறுதியானது.
Umpire signal dot.
நடுவே சிறப்பாக வீசப்பட்ட நிச்சயம் இது உறுதிப்பா.
Umpire signal wide. Yorker முயற்சி அங்கே பால் எடுக்கல.
சிறந்த முறையில் ஆடப்பட்ட பந்து என்ன?
ஒரு சிங்கிள். குட் ஷாட் அங்கே தரையோட தரையா.
சிறப்பாக லெக் திசையில் ஆடப்பட்ட பந்து ஒன்றா, இரண்டா, மூன்றா, நான்கா?
நல்ல ஃபீல்டிங் முத்து. சிங்கிள்.
நிச்சயம் அது சிறப்பாக ஆடப்பட்டது என்ன?
விட்டு தட்ட முயற்சி அங்கே.
கேட்ச் வாய்ப்பா பந்திற்கு என்ன?
அவங்க கேட்ச் மிஸ்ஸுங்க. ஒரு பூந்தி கேட்ச் விட்டுருக்காரு.
ஒரு சிறு கவனக்குறைவால் கேட்ச் தவறவிட்டார்.
சிங்கிள். நல்ல பால் அங்கே
சிறப்பாக வீசப்படுவது என்ன? லெக் பைஸ் மூலம் பைஸ் மூலம் என்ன நடுவரே?
பைஸில் ஒரு சிங்கிள். நல்ல லைன் அங்கே.
சிறப்பாக வீசப்படுவது என்ன நடுவரே?
ரன் அவுட் சான்ஸா?
அடடடடட, ஒரு ஓவர் த்ரோ கண்டிப்பா ஒன்றா, இரண்டா?
ஐயோ அடித்து பார்த்தாரு. ஸோ பட்டிருந்தா கண்டிப்பாக விக்கெட்டாக மாறி இருக்கும்.
நடுவரே பைஸ் மூலம் பதினாலு ஓட்டங்கள் மட்டும்தான்.
ஒரு சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க ஏ டு Z. பதினெட்டுக்கு முப்பத்தி ரெண்டு.
முதல் ஓவர் போட்ட சுகோனேஷ்.
மூணாவது ஒரு முதல் பந்து. டாஸ் பால் அங்கே ஆளே இல்லை.
சிறப்பாக லெக் திசையில் ஆடப்பட்ட பந்து என்ன நடுவே?
One bounce boundary.
நிச்சயம் நான்கு. அது ஒரு சிறிய
What a ball.
அட்டப்பட்ட சிறப்பாக வீசப்பட்ட நடுவே பந்து.
Bowler comeback dot. Good shot அங்கே.
சிறப்பாக ஆறு திசையில் ஆடப்பட்ட பந்து என்ன நடுவே?
ஐயோ
நான்கா, ஒன்றா?
பவுண்ட்ரிங்க. தேவையான ஒரு பவுண்ட்ரி அரவிந்த் பேட்ல இருந்து.
அட்டப்பட்ட நான்கு பா, நான்கு பா, நிச்சயம் நான்கு. நான் சொல்லல.
ஸ்டிக் லைன் அங்கே ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இருக்கா?
ஒன்றா, இரண்டா, மூன்றா, நான்கா?
கையிலவே போய் சிக்கு இருக்குங்க விக்கி கையில். ஸோ நல்லா விளாட்டு இருந்தார் அரவிந்த், விக்கெட்டாகி வெளியேறாரு.
நேக்கா போட்டு தூக்கா தூக்கிட்டாருப்பா.
தேவையான ஒரு விக்கெட்.
கண்டிப்பா சுகணேஷ் இவரு ஒரு சிறந்த பிளேயர் தான்.
நியூ பேட்ஸ்மேன் உதய்
சிறப்பாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா?
ஏக்கர் முறை அங்கே லைனில் பட்டு இருக்கு.
நிச்சயம் நடுவரை பந்திற்கு.
சிங்கிள்.
அடுத்த பந்து
ஸ்டிக் லைன் அங்கே அக்ராஸ்.
திசையில் ஆடப்பட்ட பந்து என்ன? ஒன்றா, இரண்டா, மூன்றா, நான்கா?
குட் ஃபீல்டிங் அங்கே.
சிறந்த பிள்ளைப்பா. கண்டிப்பா இரண்டு பேர் வாய்ப்பு நிச்சயம்.
சரியான த்ரோ, டூ ரன் ஓவர்.
அருந்தது
மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு,
அருந்தது அணியினர் வெற்றி பெறுவார்கள்.
பன்னெண்டுக்கு இருபத்தி ஒன்று. ஸோ இந்த ஓவர் மேட்ச் ஓவர். அந்த ஓவரை போட சிவா, ஸ்ட்ரைக்கில் உதயா. ஃபர்ஸ்ட் பால் ஸ்ட்ரெயிட் திசையில்.
சிறப்பாக ஸ்ட்ரெயிட் திசையில் ஆடப்படுவது என்ன நடுவே?
அவங்க நல்ல ஃபீல்டிங்க,
அடடட, சிறந்த முறையில் ஃபீல்டிங் செய்யப்படுவது பந்திற்கானது.
விட்டிருந்தா கண்டிப்பாக பவுண்ட்ரி. டூ ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு விக்கி.
நடுவே இரண்டு
ஏக்கர் அங்கே ஒரு டாப் எட்ஜ், கையிலே போய் சிக்கிருக்கு, விக்கெட்டாகி வெளியேறாரு உதயா. தேவையான ஒரு விக்கெட்.
கட்டுப்படுத்தினால் பத்து பதினொன்று பத்து பத்தொன்பது.
பத்துக்கு பத்தொம்போது. நியூ பேட்ஸ்மேன் சஞ்சய். நல்ல லைன், அவுட் சைடு எட்ஜ், நல்ல டேக்குனுங்க அங்கே.
Wicket, wicket, wicket. வந்தார் சென்றார் போல எனது அருமை மச்சான் சென்று விட்டார்.
பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் இழக்கிறாங்க A to Z. Good bowling for Siva.
கண்டிப்பாக அவர் ஒரு சிறந்து கொள்கிறோம்.
New batsman Ajith. Good shot straight திசையில்.
ஆடப்பட்டது என்ன நடுவே?
அங்கே நல்ல ஃபீல்டு முத்து.
அங்க ஒரு சிறந்த பில்டிங். கண்டிப்பா ஒரே ஒரு ஓட்டம் தான்.
ஸோ இங்கே ரன் அவுட் சான்ஸ்.
அடடடடடடட. அடடடடடட. என்ன என்ன நடுவே நடுவே அங்க ஒரு சிறு கவனக்குறைவுப்பா.
ஸோ அங்கே ரன்னே ஓடல. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒன்று ஒரு விக்கெட்.
தேவையான அகைன் ஒரு விக்கெட்.
கண்டிப்பாக ஒரு ஓட்டம் மற்றும் யார் விக்கெட்?
யாரையும் நம்பலை, அவரே எடுத்துன்னு போய் அடிச்சாரு சந்தோஷ். டாஸ் பால் அங்கே நல்ல ஒரு fielding.
என்ன நடுவே பந்தானது? No ball, no ball, no ball, free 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 free.
So umpire signal no ball. இந்த பால் free ஹிட்டாக மாறும்.
நடுவே பந்தானது நிச்சயம் ஃப்ரீ ஹிட்பா.
பவுலர் ஆன் ப்ரெஷரில் இருக்காரோ பவுலர்.
ஒரு இலவச பந்து.
ஸோ பேட்ஸ்மேனுக்கு சாதகமான ஒரு பந்து என்னவாக மாறும்?
கண்டிப்பா கரெக்டா ஆனீங்கன்னா போதும்.
டாஸ் பால் அங்கே கேட்ச் பிடிச்சாலும் விக்கெட் இல்லை.
தூக்கி அடிக்கப்படுவது என்ன அது கண்டிப்பா விக்கெட் தர மாட்டாங்க.
பரவாயில்ல, ஒரு ரன்னுக்கு போட்டுருக்கார் சிவா.
நடுவரே பந்திற்கு எங்களுக்கு தெரியல.
ஸோ இந்த பால் மேட்ச் பால். குட் பால், நல்லா தடுத்து போட்டார்.
அது ஒரு சிறப்பாக வீசப்படுவது என்ன நடுவரே பைஸ் மூலம் ஒன்று ஒன்றாக படுத்தினால் அருண்பிரதர்ஸ் அணியினர் வெற்றி பெறுவார்கள்.
சிங்கிள் ஸ்ட்ரைக்கை தக்க வைப்பார் அஜித். ஓவர். ஸோ முப்பத்தி நாலு நாலு ஓவருக்கு ஆறுக்கு பதினாலு.
இரு அணி கவனத்திற்கு ஆறு பதி அப்புறம் யாரும் எதுவும் கேள்வி கேட்க வேண்டாம்.
மேட்ச் என்னவாக மாறும்? எல்லாரும் ஒன்று கூடியிருக்காங்க.
ஆறு
அந்த ஆறு சாரி அந்த ஆறு பாலை போட ருத்ரன், ஸ்ட்ரைக்கில் அஜித். First ball. So இங்கே ஒயிட், அம்பையர் சிக்னல். ஆறுக்கு பதிமூணு.
கண்டிப்பாக அடிக்கக்கூடிய
நைஸ் பால், ஃபீல்டர் கையிலேயே.
சிறப்பாக லெக் திசையில் ஆடப்படுவது என்ன? ஒன்றா, இரண்டா, மூன்றா, நான்கா? அங்கு ஒரு சிறந்த பில்டிங் டால்மேன் விக்கி.
ஸோ அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட். சிங்கிள் போகிற இடத்துல ரன் ரன்.
நடுவே பந்திற்கு
அஞ்சுக்கு பதினொன்று.
ஒயிட்.
நடுவரை
அஞ்சுக்கு பத்து. நைஸ் பால்.
சிறப்பாக வீசப்படும் அந்த நடுவரை அடடடடடட.
ஸோ அங்கே பேக் திசையில் பைஸில் ஒரு சிங்கிள்.
பைஸ் மூலம் என்ன நடுவரை பந்து
நாலுக்கு ஒன்பது.
ஏ டு அணியை வெற்றி பெறுவார்கள்.
நைஸ் பால். இங்கே எஜ்ஜு பட்டு பேக் திசையில்
சிறப்பாக லெக் பின் திசையில் ஆடப்பட்ட பந்து. ஒன்றா, இரண்டா, மூன்றா? கண்டிப்பா மூன்று வாய்ப்பு தான்.
சக்தி விரட்ட
அடடடடடடட, என்ன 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 நடுவரே இப்பந்திற்கு அடடட சிறந்த ஓட்டம்.
லாஸ்ட் மினிட்ல ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஸோ மூணு ரன் ஓடி எடுக்கிறாங்க. தேவையான மூன்று ரன்கள்.
நடுவரே இப்பந்திற்கு மூன்று மூன்று மூன்று
விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குங்க மேட்ச்சு. மூணுக்கு ஆறு. சரியான ஏக்கர் லைன்.
என்ன நடுவரே, சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
ஸோ விக்கெட். ரெண்டுக்கு ஆறு.
இரண்டு பந்துகளில் ஆறே ஓட்டங்கள் தான்.
ரெண்டுக்கு ஆறு.
அட, ஓகே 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 ஓகே.
ஸோ ரெண்டு பேருமே கொஞ்சம் நர்வஸாக இருக்காங்க.
சிறந்த முறையில் நடுவர் பணியாற்றி வரும் எங்கள் நடுவருக்கு
பவுலரும் சரி, பேட் பேட்ஸ்மேனும் சரி. ஸ்ட்ரெயிட் திசையில் ஓபி பாலை தூக்கி வெளா கெட்டாசிருக்காருங்க. ஸோ மேட்சை முடிச்சுட்டு போகிறாருங்க. அவர் நேம் எனக்கு தெரில.
Wicket win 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 win.
So match win by A to Z.
கொட்டாய்.
So good batting bro.
அவர் ஒரு சிறந்த மத்தியா இருப்பா, யாரும் தெரியும்.
Bro so winning ஷாட்டில் முடிக்கிறாரு எம்எஸ் தோனி மேரிஸ்.
சிறந்த அடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து வில்லேஜ் மேன் சார்பாக மனமா.
நெக்ஸ்ட் மேட்ச்சில்.